அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இதோ இந்த வாரத்தின் புதிய நாளை எங்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்கள் ஏறெடுக்கிறோம் தகப்பனே. கடந்த வாரம் முழுவதும் உம்முடைய கண்ணின் கருமணி போல பாதுகாத்தவரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. ஹalleluya, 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 ஹalleluya. ஆவியானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அன்பானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மூவர் தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். முதலும் முடிவுமானவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்தில் நமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. அப்பா, நீர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர் அப்பா. அக்கினி சுவாலை போன்ற கண்களை உடையவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒருவரும் காணக்கூடாதவராய் இருக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. மரித்தோரை உயிர் பெற செய்தவரே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆராதனை, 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 ஆராதனைக்குரியவரே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. பிதாவே என்று அழைக்க உரிமை கொடுத்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. என்னுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த வாரத்தின் புதிய நாளிலே அப்பா உம்மை போற்று, உம்மை புகழ், உம்மை ஆராதிக்கும் தகப்பனே. அப்பா, எங்களோடு கூட இடைப்பட்டீர் அப்பா. திருப்பலின் வழியாக எங்கள் உள்ளத்திலே வந்த அப்பா, எங்கள் இனிய நேசரே, எங்கள் மெஸ்ஸியாவே, எங்கள் முன்னோடியே, எங்களை நடத்துகிறவரே, எங்கள் கண்மலையானவரே, எங்கள் கோட்டையே, எங்கள் துருகமே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய திருமுகத்தை உற்று பார்க்கிறோம் தகப்பனே. எங்களுக்காக வார்த்தையாக, வழியாக, சத்தியமாக, ஜீவனாக அப்பா எங்களோடு கூட இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் கண்ணீரை எல்லாம் காண்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நம்முடைய உள்ளம் கைகளில் பொறித்திருக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, ஆபத்து காலத்தை என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு செவி கொடுப்பேன் என்றவரை உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. என் தேவன் வார்த்தையானவர், வாக்கு மாறாதவர் தகப்பனே ராஜா. எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இஸ்ரவேலை நடத்தினவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, இன்று எங்கள் தேவனாய் எங்களோடு கூட இருக்கிறவராக இருக்கிறவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்முடைய அன்பு, இரக்கம், தயவு மகா பெரியது தகப்பனே ராஜா. எங்களோடு கூட ஒவ்வொரு நாளும் இடைப்படுகிறவரே அப்பா, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்பா உமக்கு நன்றி, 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 நன்றிகள் அப்பா. எத்தனை கோடிகள் நன்றிகள் சொன்னாலும் நீர் எங்கள் வாழ்க்கையில செய்த எல்லா நன்மைகளுக்கும் போதாது தகப்பனே ராஜா. இந்நாள் வரை நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது உமது கிருபை தகப்பனே ராஜா. எங்கள் காலை தள்ளாட விடவில்லையே தகப்பனே ராஜா. அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையால் எங்களை போஷிக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா.
இன்று கூட தகப்பனே ராஜா, நாங்கள் நற்செய்தியிலே படிக்கிறோமே தகனே, பரிசேயரை சதுசேயரும் அப்பா தகப்பனே, நாங்கள் ஒரு பரிசேயரை போல் இருக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுடைய குற்றம் குறைகளை அப்பா நாங்கள் எண்ணாமல் தகப்பனே, எங்களுடைய குற்றம் குறைகள் அப்பா நாங்கள் பார்க்காமல் தகப்பனே, மற்றவர் மீது என்ன குறைகள் இருக்கிறது என்றதை மாத்திரம் நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே. எங்களுடைய குற்றங்களை எங்களுக்கு உணர்த்துங்க தகப்பனே ராஜா. நாங்கள் பாவிகள் தகப்பனே ராஜா. எங்கள் பலவீனங்களை அப்பா உமக்கு தெரியும் தகப்பனே. நாங்கள் பலவீனமானவர்கள் தகப்பனே. எங்களுடைய பலவீனங்களை எல்லாம் மாற்றும் தகப்பனே. எங்கள் குற்றங்களை எங்களுக்கு உணர்த்துங்க தகப்பனே ராஜா. ஹாலே லூயா, ஹாலே லூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா நாங்கள் இரக்கம் கொள்வதா இரக்கம் கொள்வதில் அப்பா உம்மை போல இருக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க தகப்பனே. தாழ்ச்சி எங்களுக்குள்ள கொடுங்க தகப்பனே. உம்முடைய இறை வார்த்தையின்படி நடக்க அப்பா எங்களை நடத்துங்க, நடத்துங்க, நடத்துங்க தகப்பனே ராஜா. பரிசேயர் தன்னை நேர்மையாளராக காட்டிக்கொண்ட கொண்டதை போல தகப்பனே ராஜா, நாங்கள் அப்படி இல்லாமல் தகப்பனே ராஜா அப்பா ஒருவரோடு ஒருவர் அன்பாக தாழ்ச்சியாக இரக்கம் உள்ளவர்களாக இருக்க எங்களை பயன்படுத்துங்க, பண்படுத்துங்க, பலப்படுத்துங்க. எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. நாங்கள் அப்படியாய் வாழும்போது மாத்திரம் தகப்பனே ராஜா எங்களுடைய ஜெபம் தூபம் போல அப்பா உம்மோடு வரும் தகப்பனே. அப்படியாய் நீங்கள் எங்களை நடத்த பெறும் கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. ஆராதனை தகப்பனே, இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவரையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே ராஜா. ஹாலே லூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. யாருக்கு என்ன தேவை நீர் அறிந்திருக்கிறீரப்பா. ஒவ்வொருடைய தேவைகளையும் தகப்பனே உம்முடைய சமூகத்துல வைக்கிறோம் தகப்பனே ராஜா. அவருடைய தேவைகளை எல்லாம் சந்தித்துக் கொள்ளுங்க தகப்பனே ராஜா. அப்பா ஒவ்வொரு குடும்பத்திலும் விலை மதிக்க முடியாத ரத்தத்தால முத்திரிடுகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் ரத்தத்தினால, இயேசுவின் ரத்தத்தினால மாத்திரம் விடுதலை தகப்பனே ராஜா. ஒவ்வொருடைய தேவைகளையும் சந்தித்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள கட்டுகளை உடைங்க, நுகத்தடிகளை முறிங்க தகப்பனே ராஜா. சமாதானத்தின் ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் நிரப்புவீராக தகப்பனே ராஜா. ஒவ்வொரு குடும்பங்களிலும் அமைதியை தருவீராக அப்பா. தாழ்ச்சியை சமாதானத்தை கொடுப்பீராக தகப்பனே. ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய அப்பா விட்டு கொடுத்தலை கொடுப்பீராக தகப்பனே ராஜா. இம்மட்டுமாய் உம்முடைய கிருபைதான் தகப்பனே ஒவ்வொரு குடும்பங்களையும் தாங்கினது தப்புவித்தது தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட நீர் இனி வரும் நாளுகளை நடத்த பெறும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா வேலையில் ஆளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, குழந்தையில் ஆளுக்கு நல்ல குழந்தை பாக்கியத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. இயேசுவே எல்லா வித நோய்களும் இயேசுவின் நாமத்தினாலே மாறணும் தகப்பனே ராஜா. பலவீனங்கள் மாறணும் ஆண்டவரே. எத்தனையோ நோய்களுக்கு மருந்து கூட இல்லாமல் தகப்பனே இந்த நோய் எப்படி மாறுமோ என்று தகப்பனை கண்ணீரோடும் கவலைகளோடும் வேதனைகளோடும் அப்பா அப்பா எத்தனையோ பேர் தகப்பனை மருத்துவமனையில் அப்பா வேதனைப்பட்டு கொண்டவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக தகப்பனே ராஜா. வீதியோரங்களில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா. மழையினால் பாதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே.
ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. ஒவ்வொரு குடும்பங்களிலும் சமாதானத்தின் ஆவியை ஊற்றுங்க தகப்பனே ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் இளையோர் இளம் பெண்களை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குழந்தைகளையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே இயேசுவே, உமக்காக எழுந்து ஒளி வீசி பிரகாசிக்க ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களையும் ரத்தத்தால முத்திரிடுங்க ஆண்டவரே. பெற்றோருக்கு கீழ்ப்படிதலாய் வாழ ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா, இந்த உலக பிரமாணங்கள் அப்பா பிள்ளைகளை கர்ஜிக்கும் சிங்கம் போல சாத்தான் யாரை விழுங்கலாம் என்று காத்து கொண்டிருக்கிறான் அப்பா. ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களுக்காக தகப்பனே உம் பாதப்படியிலே நாங்கள் வருகிறோம் தகப்பனே ராஜா. ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. ரத்தத்தை ஊற்றுங்க, ரத்தத்தை ஊற்றுங்க அப்பா. பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. அப்பாவை ரத்தத்தை ஊற்றி ஒவ்வொரு இளையர் இளம் பெண்களையும் பரிசுத்தப்படுத்தி அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. போதையில் அடிபட்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. அந்த பழக்கங்கள் எல்லாம் மாறணும். குடும்பத்தில் அமைதி, சமாதானம், சந்தோஷம் நிலவ ஒவ்வொரு குடும்பங்களையும் நம்முடைய கரங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. கேட்க மறந்த காரியங்கள் எல்லாம் பெற்றுக் கொடுங்க. எல்லா துதிகன மகிமையும் நீங்க மாத்திரம் எடுத்துக்கொள்ளுங்க அப்பா. நாங்கள் சிறுகணும், நீர் பெருகணும், நாம மாத்திரம் மகிமை அடையணும் அப்பா. இயேசுவின் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.